ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் காசிபர் அருளிய துல்லிய ஆசினுள் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. ஆறுமுகனார் அருளாசி கொண்ட அவதார ஞான வடிவாக வந்த ஆறுமுக அரங்கமகா ஞானியே அண்ணலே உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது கழைத்திங்கள் குறைவில்லா உபய திகதி குசன் வாரம். சோபகிருது வருடம் தை மாதம் ரெண்டாம் நாள் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. தெரிவிப்பேன் துல்லிய ஆசிதனை தேசிகன் கேட்க காசிபர் யானும் யானும் உலக உயிர்கள் பாதுகாப்புற உரைப்பேன். உயிர்கொலை நீக்கி வாழுகின்ற ஞான மருளி எவ்வுயிரும் தம்முயிர் போல் ஞாலமதில் போற்றி வாழ அருளுகின்ற அருளுகின்ற அரங்கமகான் நெறி அகிலத்தில் உயர்ந்த நெறி வரமென பின்பற்றி உலக மக்கள் வணங்கி மாட்டுப் பொங்கல் இது நாளில் நாளதனில் எல்லா உயிர்களையும் நாட்டிடுவேன் வணங்கி பூஜித்து காலமெல்லாம் சைவ நெறி ஏற்று கண்டுரைப்பேன் கடைபிடித்து வர வருகவே வருங்காலம் சமூகம் வள்ளல் தன்மை நிரம்பியே தரும குணமும் தனித்தன்மையும் தன்னார்வ தொண்டும் பெருகி பெருகியே இந்த பேருலகில் பிரபஞ்சமே வியக்க அரங்கமகான் முருகப்பெருமானின் அவதாரமே என மொழிகுவேன் அறியப்பட்டு மாற்றம் மாற்றம் மண்ணுலகில் தானும் மனிதர்கள் சிந்தை கடந்து ஆற்றல் மிக்க ஞானவான்கள் கூடும் அவையாக ஞான சபையாக மாறி மாறியே மனிதர்கள் ஆட்சி முடிவுற்று மகான்கள் நிரம்பிய வண்ணம் பேருலகில் ஞான ஆட்சி மலரும் புண்ணிய சேவை கொண்டு அரங்கனால் அரங்கனால் அற்புதம் நிகழும் ஆற்றல் மிக்க பிரணவ குடிலில் வரங்கள் சக்தியாக மிகுந்திருக்க வணங்கி வர உலக மக்களுக்கு மக்களுக்கு ச மக்களுக்கு சகல வகை நன்மைகளும் மாண்புடன் வசமாகி திருவருளும் தேக்கமின்றி சித்தி கண்டு மாற்றம் தெய்வ பலமாக துணை வரும் துல்லிய ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி.